Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 பேத்துக்கு தட்டைப்பயிறு சொரக்காய் சாதம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சாதமாக நம்ம செய்ய போறோம். ஏன்னா தட்டைப்பயிறு சொரக்காய் அப்படின்னாவே நம்ம பாரம்பரியத்தில் செய்யக்கூடிய சாதம் தான். அதை வந்துட்டு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்காக நம்ம வந்து பெரிய குவான்டிட்டியை நம்ம செஞ்சு காமிக்கிறோம். நம்மளுடைய Foodie Tamizha சேனல்ல நிறைய நிறைய வந்து வெரைட்டி ரைஸ் வந்து பெரிய குவான்டிட்டியை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அது நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம தட்டைப்பயிறு சொரக்காய் சாதம் பாரம்பரிய முறையில் எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சம்மர் ஸ்பெஷல் காம்போ ஆஃபர் 3 வகையாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு 10 வகையான மசாலாக்கள் 500 கிராம் பெட்சார்ல வித் ஸ்பூனோட கிடைக்கும். இதுக்கு வந்து நான்ஸ்டிக் கடாயும் உடன் கரண்டியும் கிடைக்குங்க. அடுத்தது வந்து 12 வகையான மசாலாக்கள் 1/4 கிலோ ஜிப்லா கவர்ல கிடைக்கும். இதுக்கு வந்து ஃப்ரீ கிஃப்டா அழகிய பூரி பாக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா 10 வகையான ஹெல்த் ட்ரிங்க்ஸ் 1/4 கிலோ ஜிப்லா கவர்ல கிடைக்கும். இதுக்கு வந்து அழகிய சாஸ்பேன் வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 3 காம்போ ஆஃபருமே ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒன்லி தமிழ்நாடு மட்டும். இந்த 3 காம்போ ஆஃபருமே மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாசத்துக்குமே நம்மகிட்ட கிடைக்குங்க. இந்த ஆஃபர் தேவைப்படுறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த தட்டைப்பயிறு வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம கழுவிட்டு ஊற வச்சு அதை வந்து நம்ம குக்கரில் வந்து வேக வச்சிருக்கோங்க. ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சா போதும். இப்போ குக்கரில் வெந்திருக்கு. அடுத்ததாக சாதம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து 2 கிலோ புழுங்கல் அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சிருக்கோம். அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு செஞ்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயில வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சது சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்க வரமிளகாய் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உரிச்சு வச்சிருக்க பூண்டு போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம், அடுத்ததாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க சொரக்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம சொரக்காய் வந்து பெருசு பெருசா கட் பண்ணியிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 4 டீஸ்பூன் சாம்பார் தூள். வெங்காயம், தக்காளி, சொரக்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம வேக வச்சிருக்கிற தட்டைப்பயிறு அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அரிசி எந்த அளவுக்கு போடுறோமோ அதில் 3 மடங்கு தண்ணி சேர்த்தணும். அதனால் நான் இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணி 1 கப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம், உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சரியாக இருந்ததுன்னா தட்டு போட்டு மூடி தண்ணி கொதிக்கிற அளவுக்கு விடலாம். 2 கிலோ அரிசி போட்டிருக்கோம். அதுக்கு நம்ம 6 லிட்டர் தண்ணி சேர்த்தியாச்சு. தண்ணியில் வந்து உப்பு காரம்லாம் நம்ம டேஸ்ட் பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது. நம்ம மூடி வச்சு நல்லா கொதிச்ச உடனே நம்ம கழுவி வச்சிருக்கிற அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி கொதி வருது. நம்ம இப்போ வந்து கழுவி வச்சிருக்கிற அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டுட்டு நல்லா ஹையில் வந்து அடுப்பில் வைக்கணும். வச்சு நல்லா கொதி வரட்டும். கொதித்து தண்ணி கம்மியானதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். சாப்பாடு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்ம வந்து சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் கொஞ்சம் சரியாக இருக்குது. தட்டு போட்டு மூடி அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அடுப்பு சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு நம்ம தட்டைப்பயிறு சுரக்காய் சாதம் வந்து செஞ்சுருக்காங்க. நம்ம வீட்டில் அரிசி பருப்பு சாதம், தக்காளி சாதம்லாம் எந்த அளவுக்கு நம்ம டேஸ்டியாக பண்ணுவோம், அது போலவே இந்த தட்டைப்பயிறு சுரக்காய் சாதமும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இது தட்டைப்பயிறு மட்டுமே வச்சு செய்யலாம். அப்படி இல்லாட்டி சுரக்காவும் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நம்மளுடைய பாரம்பரியத்தில் நம்ம பாட்டி காலத்துலலாம் ஒன் பாட் ரைஸ் வந்து அதிகமாக பண்ணுவாங்க. காட்டு வேலைக்கெல்லாம் போகிறவங்க டக்குன்னு வந்தோடனே அரிசி பருப்பு சாதம், பச்சை பயிறு சாதம், தட்டைப்பயிறு சாதம், கொள்ளு சாதம் நிறைய பண்ணுவாங்க. ரொம்ப வேலையும் ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம 25 to 30 பேர் சாப்பிட்ற மாதிரி தட்டைப்பயிறு சாதம் செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப அந்த வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுடி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சம்மரில் பார்த்தீங்கன்னா மாங்காய் சீசன். மாங்காய்னாவே எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம 20 பேர்த்துக்கு மாங்காய் சாதம் வந்து செய்ய போகிறோங்க. நம்மளுடைய ஃபுடி தமிழா சேனலில் நிறைய வெரைட்டி சாதம் வந்து 30 பேர்த்துக்கு 50 பேர்த்துக்கு நிறைய செஞ்சுருக்கோம். அதெல்லாம் பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம மாங்காய் சீசனில் வரக்கூடிய மாங்காவை பயன்படுத்தி 20 பேர்த்துக்கு மாங்காய் சாதம் வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம மாங்காய் சாதம் செய்யறதுக்கு ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, புளிப்பு கம்மியாக இருக்கக்கூடாது. அந்த மாங்காய் தான் நம்ம எடுத்தா நல்லா இருக்கும். நம்ம வந்து கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க, இதை ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாங்காய் வந்து 2 கிலோ எடுத்திருக்கோம். அதை வந்து தோலெல்லாம் சீவிட்டு நம்ம கேரட் துருவில வந்து துருவி வச்சிருக்கோம். 20 பேத்துக்கு மாங்காய் சாதம் செய்ய போறோம். அதனால நான் 2 கிலோ புழுங்கல் அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வந்திருக்கோம். இந்த அடுப்புல தண்ணி நல்லா கொதிக்குது. இதுல நம்ம வந்து அரிசியை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.